இன்றைக்கு நாம் பேசப்போவது பெண்களின் வாழ்க்கையின் உண்மை பற்றி. இந்த வீடியோ ஒரு பெண்ணின் மனதிலிருந்து வரும் குரல். அவளின் போராட்டம், அவளின் அமைதி, அவளின் கனவு, அவளின் தியாகம் எல்லாம் இந்த வீடியோ உங்களுக்கு உணர வைக்கும். வீடியோ முடிவு வரை பாருங்கள். ஏனெனில் கடைசியில் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் புரிந்து கொள்வீர்கள். பெண் என்பது ஒரு உயிர் மட்டுமல்ல, ஒரு சக்தி. ஒரு பெண்ணின் வாழ்க்கை பிறந்த தருணத்திலிருந்து சவால்களோடு தான் தொடங்குகிறது. சில குடும்பங்களில் மகள் பிறந்தா முகம் சுளிக்கிறார்கள். ஆஹா, இன்னும் ஒரு பெண் என்று சொல்லும் சமூகம் இன்னும் நம்மோடு இருக்குது. ஆனா அந்த சிறுமி ஒரு சிரிப்பில் வீட்டை வெளிச்சமா மாத்திடும். அவள் கையில ஒரு பொம்மை இருக்கும், ஆனா மனசுல ஒரு கனவு இருக்கும். நான் ஒரு நாள் பெரியவளாக வேண்டும். ஆனா அந்த கனவுகள் பலமுறை அடக்கப்படுது. பெண் குழந்தைதானே, இதுக்கு அவசியம் என்ன? நீயும் ஒரு நாள் வேற வீட்டுக்கு போயிடுவே. இந்த மாதிரி சொல்லி அவளின் கல்வி, அவளின் ஆசை, அவளின் சுதந்திரம் மெதுவாக வெட்டி எடுக்கப்படுது. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த சிறுமிதான் ஒரு நாள் தன் குடும்பத்தையே உயர்த்தும் சக்தி. அவள் கண்ணீரில் கூட ஒரு அர்த்தம் இருக்கும். நான் இன்னும் நிற்கணும் என்ற டிட்டர்மினேஷன். அவள் சிறுமியிலிருந்து இளம்பெண்ணாக மாறும்போது சமூகம் அவளை பார்க்கும் பார்வை மாறிவிடும். அவளுக்கு வழிகாட்டுவதற்கு பதிலா குற்றம் சொல்லும் மனிதர்கள் அதிகம். அப்படி உட போட்டுக்காதே, அப்படி பேசாதே, அப்படி நில், அப்படி சிரி. ஒரு ஆண் சுதந்திரமா நடக்கிறான். ஆனா ஒரு பெண் ஒவ்வொரு அடியிலும் சொசைட்டியின் ஜட்ஜ்மெண்ட்டை தாங்க வேண்டியிருக்கு. ஆனா அவள் என்ன செய்கிறாள் தெரியுமா? அவள் மனதை ஸ்டீல் மாதிரி ஆக்கிக்கிறாள். அவள் புரிஞ்சு கொள்கிறாள், எனக்காக யாரும் போராட போறது இல்ல, நான் தான் எனக்காக போராடணும். அந்த போராட்டம் தான் அவளை ஒரு ஸ்ட்ராங் உமன் ஆக்குது. அவள் இனி பயப்பட மாட்டாள். காரணம், அவள் தன்னையே நம்ப ஆரம்பிச்சிட்டா. ஒரு பெண் திருமணமாகிறாள், குழந்தைகள் பிறக்கிறார்கள். அவளின் வாழ்க்கை முழுக்க மாறிவிடும். அவள் ஒரு மனைவி, ஒரு தாய், ஒரு மருமகள், எல்லாம் ஒரே நேரத்தில். அவள் சோர்வடைகிறாள், ஆனா சொல்ல மாட்டாள். அவளுடைய உடம்பு வலிக்குது, ஆனா குடும்பத்துக்காக சமையல் பண்ணுவாள். அவள் மனசு உடைந்து போனாலும் குழந்தைக்கு முன் சிரித்து காட்டுவாள். அவள் பெரும்பாலும் ஒரு அப்ரிசியேஷன் கூட கேட்க மாட்டாள். ஆனா உண்மை என்ன தெரியுமா? ஒரு பெண் இல்லாம ஒரு வீடு வீடா மாறாது. அவள் ஒன்று இல்லாதால் வாழ்க்கை சமநிலை இழக்கும். அவளுடைய தியாகம், அவள் அன்பு, அவள் பொறுமை எல்லாமே அந்த குடும்பத்தின் அடித்தளம். நீங்க நான் யாரையாவது பார்த்து எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க என்று நினைக்கலாம். ஆனா அந்த சிரிப்புக்கு பின்னாடி இருக்கும் கண்ணீர் யாருக்கும் தெரியாது. அவள் சிலண்டே அழுகிறாள். அவள் தன் ஃபீலிங்ஸை பல முறை ஸ்வாலோ பண்ணிக்கிறாள். ஏன்னா அவளுக்கு தெரியும், அவள் பலவீனமா இருந்தா குடும்பம் உடைந்து போயிடும். ஒரு பெண்ணின் சக்தி அவளின் அமைதி. அவள் கோபப்படாமல் மனதை கட்டுப்படுத்திக் கொள்வது அதுவே கிரேட்டஸ்ட் ஸ்ட்ரெங்த். ஆனா இதெல்லாம் அவளின் உள்ளுக்குள் ஒரு கடல் மாதிரி வலியை உருவாக்கும். அதையும் அவள் சமாளிக்கிறாள். ஏன்னா அவளுக்கு தெரியும், என் வலி ஒரு நாள் என் குழந்தைக்கு வலிமையா மாறும்.
ஒரு பெண் தன் வாழ்க்கையில் எவ்வளவு தியாகம் செய்தாலும் அவளுக்கு ஒரு கனவு இருக்கும். நானும் ஏதாவது ஆகணும். அவள் ஒரு வேலை, ஒரு கலை, ஒரு திறமை, ஏதாவது ஒன்றில் தன் அடையாளத்தை உருவாக்க ஆசைப்படுவாள். அந்த அடையாளம்தான் அவளின் செல்ஃப் ரெஸ்பெக்ட். அவள் கேட்கும் ரெக்கக்னிஷன் ஒரு கிஃப்ட் கிடையாது, அது அவளின் உழைப்பின் பலன். பெண்கள் தங்கள் கனவுகளை விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலை வரக்கூடாது. கணவர், குடும்பம், சமூகம் யாராக இருந்தாலும் அந்த பெண்ணின் கனவை கடவுள் போல மதிக்கணும். ஏன்னா ஒரு பெண் தன்னம்பிக்கையோடு நிற்கும் போது ஒரு குடும்பம் உயர்ந்து நிற்கும். நாம் சமூகம் சொல்ற மாதிரி பெண்களை பலவீனமா பார்க்கக்கூடாது. அவள் நசுங்கினா கூட மலராக பூக்கும். அவள் அடங்கினா கூட அக்னியாக எரியும். அவள் கண்ணீரிலிருந்து கூட தன்னம்பிக்கை உருவாக்குவாள். பெண் என்பது ஒரு உயிர் இல்லை, அவள் ஒரு உணர்வு, ஒரு சக்தி. அவளை மதியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், உதவுங்கள். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணும் ஒரு வீட்டின் அடித்தளம். அவள் இல்லாமல் உலகமே காலியாகிவிடும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்க மனசை தொட்டிருந்தா, ஒரு பெண்ணை நீங்க மதிக்கணும் என்பதில் நம்பிக்கை இருந்தா, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் உள்ள ஒரு சிறந்த பெண்ணின் பெயரை கீழே காமெண்ட் பண்ணுங்க. அவளுக்கான உங்க ரெஸ்பெக்டை சொல்லுங்க. மற்றும் இன்னும் இப்படியான உணர்ச்சி பூர்வமான ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்கு ரியல் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை அழுத்திட மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பெண்களை மதியுங்கள், ஏன்னா அவர்கள்தான் உலகத்தின் உயிர்.